எண்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ கிழமைகளுக்கும் உண்டு. எந்த கிழமையில நம்ம பிறக்கிறோம், இந்த கிழமையிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்று இருக்கு. இதுல ஆண்களுக்கும் அப்படித்தான், பெண்களுக்கும் அப்படித்தான். நீங்க என்ன தேதி வேணாலும் பிறந்துக்குங்க, இந்த கிழமை பிறந்தா அந்த எண்களுடைய தாக்கம் தாக்கும். பொதுவாக இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? இவங்க பிறந்தது ஒரு ஊர், வளர போறது வளர்ந்துகிட்டு இருக்கிறது இருக்க போறது வேற ஊர், பக்கத்து ஊர் கூட இருக்கும், அங்க இருக்க விடாது. அது ஓய்வு இல்லாம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வே இருக்காது, ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டாங்க. பெண்களுக்கு கூடுதலாக ஒண்ணு, அவர்கள் பெற்றோர்கள் இருக்கிற இடத்துல விட புகுந்த வீட்டுக்கு போறாங்கல்ல, கொடி கட்டி பறப்பாங்க. இவர்களுக்கு பணம், புகழ், பதவி எல்லாத்தையும் இவர்களை தேடி தேடி வரும். அதை சந்தோஷமா அனுபவித்து கொண்டு இருப்பார்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்த ஆண்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்குது. அதே பெண்களுக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு சக்சஸ் கொடுக்க மாட்டேங்குது. ஏஜ் லிமிட் மட்டும் இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு பொருந்தாது. எல்லா வயசுலையும் ஓய்வு இல்லாமல் உட்கார கூட மாட்டாங்க. உட்கார மாட்டாங்கன்னு சொல்றத விட உட்கார விடாது. ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டு கடைசி காலம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி காலம் வரைக்கும் பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா. வழக்கம் போல் உங்களுக்காக புது தகவல் தான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைய தினம் என்ன பேச போகிறோம்? எண்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ கிழமைகளுக்கும் உண்டு. எந்த கிழமையில நம்ம பிறக்கிறோம், பேரலாக அதுவும் சைமில்டேனியஸாக நமக்கு வேலை செய்யுது. எல்லாத்துக்கும் மனிதர்கள் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த கிழமை பிறந்தா ஏழு நாள் தானே, Sunday, Monday, Tuesday, Wednesday, Saturday, Friday, Saturday, அவ்வளோதான். அந்த ஏழு நாள் ஒவ்வொரு நாளுக்கும் அது ஒரு தனி சிறப்பு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அது அப்படியே நமக்கு செய்யுது. சண்டேலேருந்து ஆரம்பிப்போம். நீங்கள் என்ன தேதினாலும் பிறந்துக்குங்க, இந்த கிழமை பிறந்தா அந்த எண்களுடைய தாக்கம் தாக்கும் வெற்றி கொடுக்கும், மாற்றத்தை அதுவும் டியூன் பண்ணுது. ஆமாம், நம்ம வாழ்க்கை டிசைன் டிசைனாக்க பல ரகத்தில் பல பல விஷயங்கள்ல நம்மளை டியூன் பண்ணி கடவுள் வச்சிருக்கிறாரு. அதுக்கு நாம் ஒவ்வொன்றும் ஆராய்ச்சிங்கிற பேரில் நான் எது எதுக்கெல்லாம் போய் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் விடாமல் பண்ணுறேன், பண்ணிகிட்டு இருக்கிறேன், இன்னும் பண்ணுவேன். இன்னும் நிறைய தகவல் கொடுப்பேன். நீங்களும் அனைவரும் பார்த்துட்டு பிரமிச்சு தான் போகிறீங்க. அது இருக்கிறது உண்மைதானே நம்ம சொல்கிறோம், தெரியாத விஷயத்தை தெரிய கொடுக்குறோம். இப்போது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பொதுவாக இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? இவங்க பிறந்தது ஒரு ஊர், வளர போகிறது வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது இருக்க போகிறது வேற ஊர், பக்கத்து ஊர் கூட இருக்கும், அங்கே இருக்க விடாது. அது ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஓய்வே இருக்காது, ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டாங்க. ஆனால் காலம் கடந்த வயசுலேயும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏஜ் லிமிட் மட்டும் இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு பொருந்தாது. எல்லா வயசுலேயும் ஓய்வு இல்லாமல் உட்கார கூட மாட்டாங்க. உட்கார மாட்டாங்கன்னு சொல்கிறத விட உட்கார விடாது. ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டு கடைசி காலம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி காலம் வரைக்கும் பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பல பிரச்சனை இருக்கும். ஆனால் அதில் பண பிரச்சனை இருக்க கடி எவ்வளவு உழைச்சாலும் எவ்வளோ சம்பாரிச்சாலும் எவ்வளோ இது பண்ணாலும் அந்த பண பிரச்சனை அவங்கள விரட்டிக்கிட்டே இருக்கும். இந்த கிழமையிலே ஆண்களுக்கும் பெண்களுக்குன்னு ஒன்று இருக்குது. இதில் ஆண்களுக்கும் அப்படித்தான், பெண்களுக்கும் அப்படித்தான். அப்படியே நான் சொன்னதை நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு ரெண்டாவது முறை நீங்களே இந்த இதை போட்டு பாருங்கள், பிரமிச்சு போயிடுவீங்க. என்னையா அப்படியே தத்ரூபமாக எனக்காக சொல்லப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அந்த கிழமை பிறந்தவங்களும் அவங்க சொல்லுவாங்க. எப்படி இதுக்கு முன்னாடி எண்களை பற்றி சொல்ல போகும்போது எல்லாரும் பிரமிப்பாக பார்த்தாங்க, கேட்டாங்க. அதே மாதிரி கிழமையும் கேட்பாங்க. அடுத்து திங்கக்கிழமை பிறந்தவங்க, அந்த கிழமைக்கு பிறந்தவங்களுக்கு பண பிரச்சனை சொன்னோம். திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு பண பிரச்சனையே இருக்காது. எந்த பிரச்சனையும் அழகாக சுமூகமாக பேசி சுமூகமாகவே கொண்டு போவாங்க. இவர்களுக்கு நிகர் திறமைகள் அவ்வளவும் இவர்களுக்கு நிகர் இவர்களே தான். வசதியான வாழ்க்கை தான் இருக்கும். வசதியான வாழ்க்கையை இவர்களே அமைத்துக் கொள்வார்கள். கடைசி வரைக்கும் வாழ்க்கையை சந்தோஷமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆண்களுக்கும் அதுவே அப்படித்தான் இருக்கும், பெண்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈடுபாடு இருப்பாங்க. பட் சக்ஸஸும் பண்ணிடுவாங்க, சக்ஸஸும் அழகாக பண்ணிடுவாங்க. ஆனால் ஒன்றே ஒரு திருத்தம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை பிறந்த ஆண்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்குது, அதே பெண்களுக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க மாட்டேங்குது. ஆமாம், தெரியல. காரணம் காரியம்லாம் நம்ம ஆராய்ச்சியில் கிடைக்கிற தகவலை தான் சொல்கிறோமே ஒழிய ஏன்னு தெரியல, என்ன லாஜிக்குன்னு தெரியல. சரி, அடுத்து புதன்கிழமைக்கு போயிடுவோம். புதன்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா பொருந்தும் தெரிய பிறந்தவங்களுக்கும் இந்த கான்செப்ட் பொருந்தும். இவர்களுக்கு பணம், புகழ், பதவி எல்லாத்தையும் இவர்களை தேடி தேடி வரும். அதை சந்தோஷமாக அனுபவித்து கொண்டு இருப்பார்கள். இதில் புதன்கிழமை பிறந்தவங்க ஆண்களுக்கு ஒரு பகுதி, அதை நான் சொல்கிறேன், ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியாக பிரிப்பேன். பெண்களுக்கு கூடுதலாக ஒன்று, அவர்கள் பெற்றோர்கள் இருக்கிற இடத்துல விட புகுந்த வீட்டுக்கு போகிறாங்களே, கொடி கட்டி பறப்பாங்க. அனைத்தும் உங்களுக்கு பிரமிப்பூட்டும் வகையில் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் புதன்கிழமை பிறந்தவங்களும் ஆண்களும் சரி பெண்களும் சரி வசதி கொண்ட வாழ்க்கை, பணம், புகழ் அத்தனையும் பெற்றவர்களாக காணப்படுவார்கள். வேலைக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அதுதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா, ஆண்களுக்கு ஒரு வாழ்க்கை, பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை.
அதாவது அப்படி இருக்குங்கிறதுக்காக சொல்லணுமேன்றதுக்காக அப்படிலாம் கிடையாது. என்ன இருக்கோ அப்படியே சொல்கிறோம், நீங்கள் அப்படியே பார்த்து. ஆமாம், நீங்கள் எல்லோரும் ஏதோ உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒரு கிழமை பிறந்தான்னு இருப்பீங்க, அப்படியே போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் நாலு பேர்னா நாலு பேர் நாலு கிழமையாக இருக்க போகிறீங்க, அப்படியே நாலு பார்த்துட போகிறீங்க. உங்கள் கூட பிறந்தவங்க அவங்களையும் போட்டு பார்த்தா மொத்தம் ஏழு கிழமையும் தெரிஞ்சு போயிடுது. அதிசயமாகவும் இருக்கும். இன்னைக்கு வேலைக்கிழமை பிறந்தவங்க ஆன்மீகத்தில் அவர்களுக்கே அறியாம கூடுதலாக தங்களை செலுத்திக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்துவார்கள். இதுல சில பேர் அவங்களால என்ற அளவுக்கு எப்படின்னு தெரியாது, சின்னதாக ஒரு கோயில் கூட கட்டியிருப்பாங்க. ஆமா, இவர்கள்கிட்ட இருந்து வார்த்தைகள் எது வந்தாலும் ஆனால் அவர்களுக்கு கூட அது தெரியாது. ஒரு இன்ட்யூஷன் பவர் சொல்லுவாங்க. அவங்க வீட்டிலேயே வேலைக்கிழமை ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னு வைங்களேன், சின்ன வயதாக கூட இருக்கலாம். அவங்க பெற்றோர்கிட்ட அம்மா எனக்கு இது வேணும், ஏன்னாக்கா என்ன இப்படி இருக்க போகுது, எனக்கு அது வேண்டாமா, அது அப்படி நீங்கள் இதை செய்யாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள் அவங்க பெரியவங்களுக்கே இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி, அதுக்கு பேர் இன்ட்யூஷன் பவர் சொல்லுவாங்க. பின்னாடி நடப்பது முன்கூட்டி சொல்லக்கூடிய பவர் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அந்த கிழமை பிறந்தவங்களுக்கு. இந்த இன்ட்யூஷன் பவருங்கிறது ஆண்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது, பெண்களுக்கு அப்படி இல்லை. அப்போது இந்த கிழமையில வந்துட்டு பாருங்க, ஆண்களுக்கு ஒரு மாதிரி, எப்படி எண்கள் வந்து ஆண்களுக்கு ஒரு மாதிரி ஒரு வாழ்க்கையும் பெண்களுக்கு ஒரு மாதிரியும், அதே மாதிரி கிழமையிலையும் அதை தான் நான் பிரித்து அனலைசேஷன் பண்ணி கொடுத்துட்டேன். சரி, இல்லை சொல்லணும், பிரீஃபாக சொல்லணும், பட் நிறைய போகலாம். இதுவே நான் ஒரு ரத்தன சுருக்கமாகவே சொல்கிறேன். அடுத்து வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு மட்டும் பொதுவாக நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம், வெள்ளிக்கிழமை வந்துட்டு பிறந்தாக்கா என்ன நினச்சிக்கிறோம், வெள்ளிக்கிழமைனா பெண்கள் ஆண்கள் பிறந்தால் பிறக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை பெண்கள் தான் பிறக்கணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. வெள்ளிக்கிழமை ரகசியத்தை வேற ஒரு சேனலில் நிறைய பிரீஃபாக சொல்லிட்டேன், அது சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன். சொன்னதே திருப்பி வேண்டாமே, நம்ம இன்றைக்கி கிழமை வரைக்கும் இருக்கோம், சப்ஜெக்டை அப்படியே டீவிட் பண்ண வேண்டாம்னு பார்த்தேன். வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி டே ஒன்னுலேருந்து பிறந்த நாள்லேருந்துட்டு வாழ்க்கையை வாழ்க்கை துவங்கிவிடும். என்ன துவங்கிவிடும்? போராட்ட களத்துக்கு. தெரியல, எனக்கும் தெரியல ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் அதான் பிறந்த நாள் day one up to life last வரைக்கும் அந்த போராட்ட களத்திலே அந்த போராட்ட களத்திலே இருந்து போராடி போராடி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஜெயிக்கணும். வாழ்ந்துருவாங்க. அதுக்கு அதுக்காக நம்ம பிறந்தாச்சு இல்லை, பின்ன வாழ்ந்து தானே ஆகணும். ஆனால் ஈஸியாக நடக்கிறது கூட அப்படி ஒரு போராடி ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அவங்களால ஒவ்வொரு சக்ஸஸையும் பார்க்க முடியுது. அவன் வெறுத்தே போயிடுவாங்க. ஆட போங்கய்யா என்ன வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். ஆண்களுக்கும் மதம், பெண்களுக்கும் மதியம் தான். என்ன செய்வது? சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? வாழ்க்கையில் அனைத்து அம்சத்தை பெற்று இருப்பாங்க. உண்மையை சொல்ல போனால் சரி, இங்கிலீஷில் சொன்னால் ஜோவியல் டைப்பு, தமிழில் சொன்னால் ஜாலியான பர்சனாக இருப்பாங்க. Don't care மாஸ்டராக இருப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்பட எந்த சிந்தனையும் இருக்காது. நல்லா ஹைலி குவாலிஃபைடாக இருந்தாலும் சரி, குவாலிஃபிகேஷன் தேவைக்கேற்ப குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, குவாலிஃபிகேஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சனிக்கிழமை பிறந்தாங்களா ஜாலி பர்சனாக இருப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆஹ் வாழ்க்கையை மட்டும் பொதுவாக வாழ்க்கையை பற்றி எல்லாம் எவ்வளோ யோசிக்கிறாங்க, அந்த யோசனையே இருக்காது. அவங்க பாட்டு ஹாயாக போய்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையை ஈஸியாக கடத்திடுவாங்க, நாளை ஈஸியாக கடத்திடுவாங்க. எதை பற்றி கவலைப்பட்டுருவாங்க. அப் டு லைஃப் வரைக்கும் என்ஜாயபிள் லைஃபை என்ஜாய் பண்ணி வாழ்வாங்க. மொத்தத்தில் ஏழு நாளையும் உங்களுக்கு குறிப்பிட்டாச்சு. அவங்கவுங்க அவங்க நாளை போட்டு பாருங்கள், தத்ரூபமாக அப்படியே இருக்கும். தெரிஞ்சிக்க வேண்டியதான் வாழ்க்கையில். இப்போ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், இதை ஒன்றையா விடுவானே, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.